டிவி நேயர்களுக்கு வணக்கம் தலித் பெண்ணை ஜாதி ரீதியாக திட்டி அவமானம் செய்த இன்னொரு ஜாதியை சேர்ந்தவர் இவரை பற்றி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தால் காவலாளர்கள் புகார் எடுக்க மறுக்கின்றார்கள் இந்த செய்தியை பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கம் மற்றும் சமூக நீதி உரிமை சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மக்களின் பாதுகாவலர் திரு ஏ பி ராஜா அவர்கள் கவனத்திற்கு வந்தது இதை சக்சஸ் டிவியின் மூலம் பொதுமக்களுக்கு தெரிவித்தார் இதோ உங்கள் பார்வைக்கு எனக்கு நீதி கிடைக்கணும் ஐயாவர்கள் யாராக இருந்தாலும் எனக்கு தயவு செஞ்சு எனக்கு நீதி கிடைக்கிற மாதிரி உதவி சீர்வு பண்ணி கொடுங்க போக மாட்டாங்க எங்களை வந்து பயப்படுத்தி இதுலேருந்து வெளியில் வரத்துக்கு பண்றாங்க எப்படிலாம் வணக்கம் பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கம் சென்னை கோயம்பேடுல அவ்வை திருநகரில் ஆபீஸ் நடத்திட்டு இருக்கோம் இது வந்து சமூக ஆர்வலர்கள் வழக்கறிஞர்கள் சேர்ந்து இணைந்து இந்த அமைப்பை இருக்கோம் இதுக்கு உடைய தலைவர் வந்து அருமைக்குரிய அண்ணன் பால் கனகராஜ் அண்ணன் அவர்கள் தான் அதை கௌரவ தலைவராக இருந்து வழி இருக்காங்க சுமார் ஆயிரத்துக்கு மேற்பட்ட வழக்கறிஞர் இருக்கிறாங்க இதில் தமிழ்நாடு முழுக்க சமூக ஆர்வலர்கள் இருக்கிறாங்க இந்த அமைப்போட நோக்கமே என்னன்னு கேட்டிங்கன்னா பொதுமக்களுக்கு இலவசமாக சேவை செய்வது ஒரு வழக்கு அவங்களால் நடத்த முடியலன்னு சொன்னால் அந்த வழக்கு நடத்துறதுக்கான வழக்கறிஞர்கள் இலவசமாக செஞ்சு கொடுப்பாங்க ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னால் அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் எப்படி புகார் கொடுக்கலாம் என்னென்ன மாதிரி அணுகலாம் அப்படிங்கிற வழிகள் சொல்லி கொடுப்பாங்க இந்த மாதிரி உதவிகள் செய்கிறோம் நிறைய கல்வி கல்விக்கு நிறைய உதவி செய்கிறோம் ஏழப்பட்ட மக்களுக்கு நிறைய உதவி பலவிதமான உதவிகள் இந்த அமைப்பு பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கம் செஞ்சிகிட்ருக்கோம் இதிலேயே மகளிரணி டீம் ஒன்று ஒன்று உருவாக்கி எல்லாருமே வந்து அதில் மகளிராக எல்லா பொறுப்பாளருமே மகளிராக தமிழ்நாடு முழுக்க பெண்களுடைய பிரச்சனைகளை அட்டன் பண்ணுறதுக்கு பெண் வழக்கறிஞரை வச்சு அதை இருக்கோம் எந்த மாவட்டத்திலேருந்து நிறைய மாவட்டத்திலேருந்து எங்களுக்கு தொடர்ந்து எங்களுக்கு கால் வரும் இங்கே அப்போ வரும்போது வழக்கறிஞர் உடனடியாக அதை எடுத்து அட்டன் பண்ணி அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான புகாரெலாம் கொடுக்கணும் என்னென்ன மாதிரியான வழிமுறைகள் சொல்லி கொடுக்கணும் அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அந்த பிரச்சனைகளுக்கு என்னென்ன சொல்யூஷன் பண்ணலாம் எப்படி பண்ணால் அவங்களோட பிரச்சனையை நம்ம முடிக்க முடியும் அப்படிங்கிறலாம் இங்கே சொல்லி கொடுத்துக்கிட்டுருக்கோம் நிறைய பேர் இதில் பயனடிச்சிட்டு இருக்காங்க அந்த வகையில் இந்த மகளிர் சேர்ந்த மணிமேகலை வந்து எங்கள் அமைப்பில் பொறுப்பில் இருக்கிறாங்க மோகனா அவர்களும் எங்களுடைய பொறுப்பில் இருக்கிறாங்க ரொம்ப காலமாக சுமார் ரெண்டு வருஷமாக அவங்க ரெண்டு பேருமே அந்த பகுதியில் உள்ள மக்கள் பெண்களுக்கெல்லாம் நிறைய இவங்களும் உதவியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க அந்த வகையில் வந்து இந்த பொண்ணு வந்து விளைச்சல்களை வந்து ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு வேலை இருக்கும்போது அந்த வேலை செஞ்சுட்டு இருக்க ஓனருக்கு ஓனரை பார்க்குறதுக்கு ஒருத்தர் அடிக்கடி வந்து ஓனர் இருக்காரா இல்லையான்னு கேட்பார் அவங்க வந்து இல்லை வெளில போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாள் வந்து அவரை என்ன இல்லைன்னு சொல்லிட்டு அடி அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியாக இவளை ஒரு மாதிரியான தகாத வார்த்தையில் திட்டிருக்காரு திட்டினோன்னா இவங்க மறுபடியும் போலீஸில் போய் ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்காங்க புகார் கொடுத்து இது மாதிரி இருக்குதுன்னு சொல்லணும்னா அந்த புகார் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா போலீஸ் வந்து சரியாக விசாரிக்கல அது எந்த ஸ்டேஷனுமா தரமணி ஸ்டேஷனில் சரியாக விசாரிக்கலை சரி அதை விசாரணை பண்ணலன்னா அதை அப்படியே விட்டாங்க சரி நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு நேரம் விட்டாங்க ஆனால் அந்த அந்த சம்மந்தப்பட்ட நபர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டிங்கன்னா தொடர்ந்து இந்த பொண்ணை பார்க்குற இடத்துலலாம் ஒரு மாதிரியாக டீல் பண்ணுறதும் ஒரு மாதிரியாக வந்து தகாத வார்த்தையில் பேசுகிறது டூ வீலரில் பார்த்தாலே கண்ணம்னா திட்டுறது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாயந்தரம் நாலு டு அஞ்சு அந்த டைமில் வேளச்சேரி பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இவங்க ரெண்டு பேரும் டூ வீலரில் போயிருக்காங்க மேகனாவுக்கு மயக்கம் வந்திருக்குன்னாலும் மே மேகனா சரி இங்கே பஸ் ஸ்டாண்டில் உட்காருவோம் சொல்லு கூட்டி சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க சரி சத்த நாளைக்கு நான் வண்டியை போய் கீ எடுத்துட்டு வரேன் நான் வச்சுட்டு அங்கேயே நிப்பாட்டிட்டு வந்துட்டு கீ எடுத்துட்டு வரேன்ட்டு வண்டி எடுத்து கீழ எடுத்து போயிருக்காங்க அப்போ போகும்போது அந்த நபர் வந்து பார்த்து இவங்களை வந்து தகாத வார்த்தையாக திட்டி ஒரு மாதிரியாக கேவலமாக இவங்களுடைய ஜாதியை பற்றி திட்டிருக்காங்க உடனே இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா பக்கத்தில் உள்ள வேளச்சேரி காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்துருக்காங்க பதினோராந்தேதி திட்டுறாங்க பன்னெண்டாம் தேதி போய் புகார் கொடுக்குறாங்க இது மாதிரி நான் போன நடந்த சம்பவத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க இந்த மாதிரி நடந்துருச்சு எங்களை இது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்கன்னு சொல்லி புகார் வேளச்சேரி காவல் நிலையத்தில் கொடுத்தாச்சு விசாரணை நடக்கலை கொடுத்து ஒரு நாலஞ்சு நாள் ஆச்சு அதுக்கப்புறம் எங்களுடைய மகளிர் டீம் வந்து ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்பியிருந்தாங்க இது மாதிரி நீங்கள் உடனடியாக மணிமேகனுடைய புகாரை விசாரிக்கணும் விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மகளிரணி டீம்லேருந்து பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கத்துலேருந்து தபால் அனுப்பியிருந்தாங்க அதுக்கப்புறந்தான் அவங்க விசாரணையை ஸ்டார்ட் பண்ணாங்க விசாரணை ஸ்டார்ட் பண்ண அப்புறம் மணிமேகனையை கூப்பிட்டு விசாரித்தாங்க அப்புறம் மோகனாவை கூப்பிட்டு விசாரிச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து மணிமேகலை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க அந்த பொண்ணு எல்லாம் நடந்த விஷயங்களும் எல்லாத்தையும் சொல்லுது சார் ரைட்டு ஓகே அடுத்து சாட்சி யார் இந்த இந்த இவங்க முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவங்க அப்போ இவங்களை கூப்பிட்றாங்க இவங்களை கூப்பிட்டு என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாங்க இவங்களும் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க ரைட்டு போலீஸில் இருந்து விசாரிச்சு ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரி நீங்கள் போங்க உங்களை ஒரு விசாரிப்போம் ஒரு ரெண்டு மூணு நாளில் சம்மந்தமாக விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் தாமதம் ஆகுது அப்போ தாமதம் ஆனவனால் மகளிர் அணியெல்லாம் ஒன்றா சேர்ந்து இது வந்து ஆனாச்சு புகார் வந்து எடுக்க மாட்டாங்க இது தமிழக அரசோட கவனத்துக்கும் காவல்துறை உயர் அதிகாரிகள் கவனத்துக்கும் நம்ம கொண்டு போனால் மட்டும்தான் நடவடிக்கை எடுப்பாங்க போய்ட்டு இருக்கு அதனால் வந்து ஸ்டேஷன் வாசல் வாசல்லையே ஆர்ப்பாட்டம் சாலை மறியன்னு சொல்லி மகளிர் அணி டீம்லாம் பத்திரிக்கை அடித்து நோட்டீஸ்லாம் அடித்து அனுப்பிட்டாங்க அப்புறம் கொஞ்சம் துரிதமாக நடவடிக்கை எடுத்தாங்க அப்புறம் வந்து விசாரணை பண்ணும்போது அப்புறம் இந்த இந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி மேலும் ஃபோன் பண்ணி யாரோ ஒரு காவல் அதிகாரி ஃபோன் பண்ணி நீ எங்கே போனேன் நீ ஏன் அங்கே போனேன் நீ உண்மையாக தெரியுமா உனக்கு பேசுனது தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லி இந்த பொண்ணை கேட்குறது இல்லாமல் இவங்க உறவினர் ஏன்னா இவங்க திருமணமாகி இன்னொரு இடத்துல இருக்கும்போது அவங்க கணவருக்கு ஃபோன் போது அவர் கணவர் வந்து நீ ஏன் அங்கே போனேன் நீ ஏன் அந்த சாட்சியெல்லாம் சொல்கிற அப்படின்றாங்க அப்போ இவங்களோட சொந்தக்காரங்க அத்தை மாமா இவங்க உறவினருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி மரும இது மாதிரி பண்ணுறா போகிறான்னு ஒரு காவல்துறை அதிகாரி வந்து சொல்கிறேன் அந்த அதிகாரி மேலே நம்ம சட்டப்படி என்ன நடவடிக்கையோ அதை நாங்கள் அதிகாரிகிட்ட சொல்லி அதை எடுக்க போகிறோம் அதில் ஒன்று மாற்றுக்கிறது கிடையாது ஸோ அது மாதிரி பேசக்கூடாது இல்லை ஒரு விசாரணை பண்ணும்போது விசாரணை சம்மந்தப்பட்டவங்கள கேட்கணும் அவங்கள உறவினர்கெல்லாம் ஃபோன் பண்ணால் அப்போ சாட்சை கலைக்கிற மாதிரிலாம் இருக்குது அவங்கள்ட்ட விசாரம் சாதாரணமாக ஒரு பொண்ணை கூப்பிட்டு விசாரணை பண்ணுறது பெரிய விஷயமா இருக்குது அப்போ விசாரிக்கும் போது அந்த பொண்ணை வந்து சொல்லக்கூடிய வார்த்தை வந்து சொல்லும்போது திருப்பி திருப்பி அந்த பொண்ணை ஏதாவது ஒன்று கேட்கும்போது அவங்களுக்கு பயம் வந்துடுது ஒரு நடுக்கல் வந்துடுது என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு புரியல அதேமாரி மனைமேலையும் அதே கரெக்டு தான் சும்மா சும்மா அவங்கள பண்ணும்போது எங்களுக்கு பயமாக இருக்குது எங்களுக்கு பெட்டிஷனை வா வாபஸ் வாங்கிக்குவான் ஆச்சு இந்த திட்டினா திட்டிட்டு போகிறான் விடுங்க ஏழைப்பட்ட பொண்ணுங்க நாங்களாம் என்ன பண்ண முடியும் நிற்க முடியுமா யாரை நிற்க முடியும் விடுங்க எங்களால் எங்களுக்கு போலீஸ் எங்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி எங்களை கேட்குற கேள்வி எங்களால் தாங்க முடியல எங்களுக்கு அவ்வளோ மன உளைச்சலாக இருக்குது அவன் திட்டினதோட இது வந்து பெரிய மன உளைச்சலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க அது வந்து மாதிரி அந்த மாதிரி அதிகாரிகள்லாம் காவல்துறை உயர் அதிகாரிகள்கிட்ட அவங்க நேரடியாக புகார் கொடுத்து அது சம்மந்தமாக விசாரணை நடத்த சொல்லி அது இலவச பொது சட்ட உதவி சங்கமும் அதுக்கு துணையாக இருக்குங்கிற இவங்களுக்கு சொல்லி இவங்களை தைரியப்படுத்தியிருக்கோம் ஸோ அதனால் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி திட்டவே மாட்டான் சமுதாயத்தை சொல்லி திட்டமாட்டான் திடீர்னு யாராவது ஒரு பொய்யா அவனு சொல்கிறான் அதுமாரி உடனே எஃப்ஐஆர் உடனே எஃப்ஐஆர் போட்டுறாங்க உடனே எஃப்ஐஆர் தான் விசாரணைங்கிறாங்க வழக்கில் அது மாதிரி பண்ணுறாங்க அப்போ அது என்ன அர்த்தம் யாரோ ஒரு அப்பாவி சம்மந்தமே கிடையாது அவன் அந்த சமுதாயத்தை பற்றி திட்டனான்னு சொல்லி அவனுக்கு பிடிக்கலன்னா உடனே சொல்லியிருந்தாலும் அவனை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணிப்பாங்க எந்த விசாரணை டக்குன்னு உடனே பிடிக்கிறாங்க என்னென்ன அதை திட்டி விட்டான்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி இவ்வளோ தெளிராறாங்க அப்போ இந்த வழக்கு மட்டும் ஏன் இவ்வளோ லேட் பண்ணுறாங்கன்னு புரியல அதுவும் ஒரு பொம்பளை பிள்ளைங்க ரெண்டும் போய் சேஷனில் போய் அழுதுருக்குங்க இந்த மாதிரி நடந்துச்சு என்னையும் மிரட்டாங்க இப்போ இவங்க மணி மேலே வந்து இவங்கள்ட்ட சொல்கிறாங்க தேவையில்லாத எனக்கே நான் ஏன் சாட்சி சொல்லிவிட்டு நான் சாட்சி சொல்ல மாட்டேன் எனக்கு பயமாக இருக்குது போலீஸ் வந்து என்னை வந்து கோர்ட்டு கேஸ்ன்னா அலையணும் போட்டிருக்கு என்னால் முடியாதுன்னு இவங்க சொல்கிறாங்க அப்போ என்ன அர்த்தம் அப்போ இந்த வந்து கலைக்கிறாங்க ஏன் கலைக்கிறாங்க எதுக்காக இந்த இந்த விசாரணை எதை நோக்கி போயிட்ருக்கு அப்படின்னு தெரியல ஸோ அதனால் இது சம்மந்தமாக நாங்கள் காவல் உயர் அதிகாரிகள்ட்டும் நாங்கள் பேச போகிறோம் ஒரு மனுவாக கொடுக்க போகிறோம் அது மாதிரி காவல் நிலையத்துக்கு சென்று இன்ஸ்பெக்டர் அவர்களையும் சந்தித்தோம் இன்ஸ்பெக்டர் அவருக்கு என்ன ஒரு பத்து நாள் டைம் கேட்டிருக்காங்க ஒரு பத்து நாள் டைம் கொடுங்க நாங்கள் வந்து விசாரணை பண்ணி உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக வழக்கு பதிவு பண்ணுறோன்னு ஏசி சாரும் சொன்னாங்க சரி இதனால் இவங்க மகளிரை சம்மந்தமாக எல்லாத்தையும் பேசி நீங்கள் போராட்டம் தச்சமயம் பண்ண ஒரு பத்து நாள் நிறுத்தி வைங்க நம்ம அதுக்கப்புறம் போராட்டங்கள்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இவங்க எல்லாருமே நம்ம இது பண்ணிடுவோம் ஸோ அதனால் காவல்துறையில் கொடுக்கக்கூடிய புகாரை வந்து உடனே விசாரிக்கணும் உடனே மனரசு போடணும் ஆனால் உயரதிகாரிலாம் சொல்கிறாங்க புகார் கொடுக்க ஒரு புகார் கொடுத்தா அந்த புகாரை வந்து உடனே வாங்கிக்கணும் அது வந்து கம்ப்ளைண்ட் வாங்கக்கூடாதுன்னு காவல்துறை சொல்லக்கூடாதுங்கிறாங்க கொடுத்த உடனே மனுரசு போட்டு கொடுக்கணுங்கிறாங்க இது வரைக்கும் மனுரசு போட்டு கொடுத்து மனுரசையும் உங்களுக்கு கொடுக்கல விசாரணை நடக்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க அதெல்லாம் உடனே பெட்டிஷன் வாங்கின மனு மனுரசு சில காவல் நிலையங்களில் போட்டு கொடுக்கறதே இல்லை பெட்டிஷனை கொடுத்துட்டு அதுக்காக வெளியே நின்றுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது இன்னைக்கு வா நாளைக்கு வானு சில பேர் மனு உளைச்சல் உருவாக்குறாங்க ஒரு சில அதிகாரிகள்லாம் ஸோ அதெல்லாம் இல்லாமல் மனித நேயத்தோட பொதுமக்களுக்கு சேவை செய்யறதுக்கு தான் காவல்துறை இருக்காங்க ஏன்னா ஏழைப்பட்டவங்க எல்லாருமே நாடுற ஒரே ஒரு இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா நீதிமன்றம் இன்னொன்று வந்து காவல்துறை காவல்துறை இல்லைன்னு சொன்னால் இன்னைக்கு என்ன நடக்குன்னே தெரியாது இந்த உலக தமிழ்நாட்டிலேயே சொல்கிறேன் எல்லா மாநிலமும் சொல்கிறேன் பொதுவாகவே அந்த காவல்துறைன்னு ஒன்று இருக்கிறது வந்து ஏழப்பட்டவங்களுக்கு பெரிய ஆறுதல் ஏந்திரமா எவனோ ஒரு அடிக்க வேண்டாம் வெட்ட வேண்டாம் குத்த வன்ட்டானா காவல்துறை போய் சொன்னோன்னா அவங்க ஃபோன் பண்ணோன்னா அந்த பிரச்சனை சால்வ் ஆகுது அந்த மாதிரி இருக்கும்போது காவல்துறை முன் உண்மையாக இருந்து ஒரு சில புகார்லாம் முறையாக விசாரணை செய்யுது அது ஏதுக்காக அப்போ யாரை விசாரணை பண்ணும்போது எப்படி அந்த சாட்சிகளை எப்படி நம்ம பேசணும் எப்படி ஹேண்டில் பண்ணணும் ஒரு லேடிஸாக இருக்கிறவங்கள்ட்ட போய் நம்ம தொடர்ந்து ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறீங்க ஏது ஏன் அங்கே போனால் இங்கே வந்த அப்படிங்கிற கேள்விலாம் விசாரணை பண்ணுங்கள் வேணான்னு சொல்லலை காவல்நிலையம் கூப்பிடுங்க காவல்நிலையம் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் விசாரணை பண்ணுங்கள் தொலைபேசி மூலிமா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஏ அது இதுன்னு கேள்வி கேட்கும்போது அவங்களுக்கு ஒரு மன உளைச்சல் உருவாகுது அதை வந்து கொஞ்சம் தவிர்க்கணும் ஒரு சில காவல்துறை அதிகாரிகள்னு நான் கேட்டுக்கொண்டு இந்த இந்த பெட்டிஷனில் உண்மைத்தன்மை அறிஞ்சு முறையான விசாரணை நடத்தணும் விசாரணை நடத்தலைன்னா நாங்கள் சொன்ன மாதிரி பத்து நாள் உடனே ஆர்ப்பாட்டம் சாலை மறை பெண்கள் எல்லாம் சுமார் ஐநூறு பெண்கள் வந்து இந்த போராட்டம் நடத்துவாங்க என்பதை தெரிவித்துக்கொண்டு இவர்கள் இவங்க கொடுத்த புகாரில் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அதற்கு நல்ல ஒரு தீர்வை காவல்துறை ஏற்படுத்தி தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் வணக்கம் என் பேர் மணிமேகலை நான் பள்ளிக்கட்டிலேருந்து பேசுகிறேன் நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணியிருந்தேன் அந்த இடத்துல அவங்களுக்கும் இன்னொரு சாருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனையாக தெரியல என்னை அடிக்கடிக்கு தகாத வார்த்தை நான் வந்து ரொம்ப தாழ்த்தப்பட்ட ஜாதியில் இருக்கிற பொண்ணு ஆனால் என்னை ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க நான் போகும்போது வரும்போதும் உன்னை வெட்டிடுவேன் குத்திவிடுவேன் நீ அங்கே எப்படி ஒரு மாதிரி பேசுகிறாங்க ரோட்டில் போகும்போது எனக்கு பயமாக இருக்குது எனக்கு அடிப்பட்டு கை உடஞ்சிருக்கு வேலைக்கும் போக முடியல வேலைக்கு போனால் அவங்க எங்கே ஆள வச்சு அடிப்பேன்னு மிரட்டுறாங்க இது இதே ஒரு பிரச்சனையாகவே இருந்துச்சு நான் வந்து அண்ணாச்சிக்கிட்டே இந்த ம மகளிர் அணி நான் சகத்தில் சேர்ந்திருக்கேன் அதனால நாங்கள் வந்து எப்படியோ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அங்கே ஆக்ஷன் எடுக்கல அதுக்கப்புறம் திருப்பியும் என்ன பண்ண வேலை சேரல நாங்கள் நானும் என் ஃப்ரெண்டு ஒரு வேலையாக போகும்போது ஃப்ரெண்டுக்கு வந்து உடம்ப சிரமமாயிடுச்சு அப்போ நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த வழியாக இருந்தாலும் நாங்கள் பார்க்கல அவர் எங்களை பார்த்தாரா தெரியாது ஆனா என்னை பார்த்த உடனே என் ஜாதியை பத்தி அப்பா பேசினார் இவ வந்து பர தேவடியா அப்படி பச்சை பச்சாவது பேசினாருங்க சார் ஆனா வந்து நான் வந்து இதை வந்து பெருசாக எடுத்துக்கலாம் சரி நான் கடைக்கு போகணுமேட்டு போகும்போது திருப்பியே திட்டிகிட்டே பின்தொடர்ந்து வந்தாரு தொடர்ந்து திட்டிகிட்டே வந்தாரு இதை பத்தி நான் வந்து நான் கிட்ட சொன்னேன் இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க கொள்கிறாங்க போது அப்போதான் சொன்னா சரி நம்ம பார்க்கலாமான்ட்டு தான் நாங்கள் வந்து மேல் அதிகாரி பார்த்து நாங்கள் பிடிஷன் கொடுத்தோம் உடனே எங்களை வேலை செல்ல கூப்பிட்டு விசாரித்தாங்க என்னையான்னு தோழி விசாரிச்சாங்க போது பார்த்துட்டு சொல்லிட்டு ஆனால் அவங்க டேஷன்ல எல்லாரும் எங்களை மிரட்டுற மாதிரி பேசுகிறாங்க இது எங்களுக்கு என்ன சொல்யூஷன் தெரியல சார் நான் ரெண்டு பிள்ளையே வச்சுக்கிட்டு இருக்கேன் எனக்கு கணவர் கிடையாது ரெண்டு தனியாக இருக்கேன் எனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் எனக்கு இப்போது ஒரு பயமாகவே இருக்குது நான் இப்போ பள்ளிகளில் இருக்கிறன்னா பள்ளிகரில் எப்போ ஆள் வருவாங்க என்ன தூக்குவாங்க எப்போ பண்ணுவாங்கன்னு ரெண்டு வச்சுக்கிட்டு நான் தனியாக கஷ்டப்பட்டுருக்கும் போது எனக்கு யாருமே கேட்குறதுக்கு உதவி இல்லை போது தான் நான் வந்து நின்றுட்டு இருக்கேன் எங்கள் அண்ணாச்சி தான் இதுக்கு பண்ணலாம் அம்மா நீ கவலைப்படாதம்மா நம்ம எல்லாமே ஒரு டீம் இருக்கிறோம் எல்லாமே எல்லாருமே ஹெல்ப் பண்ணுறோம் சொல்லிட்டு எங்கள் எல்லோருமே கூட நிற்கிறாங்க அட்வொகேட்லேருந்து அண்ணாச்சியில் எல்லாருமே நிற்கிறாங்க நம்பிக்கல என் ஃப்ரெண்டு தோழியும் கூட விசாரிச்சாங்க அவளும் வந்து நடந்த உண்மையா சொன்னான் நாங்கள் நாங்க ஒன்று நாங்கள் யாரும் போய் சொல்ல அந்த ஆளுக்கு எனக்கு எந்த ஒரு பகையும் கிடையாது ஆனா அந்த ஆளுக்கு அவருக்கும் என்ன பிரச்சனைனா அது என்ன தப்பா பேசி ஏன்னா அடிக்கடிக்கடி இந்த வார்த்தை காரி துப்புறது என்ன பார்க்கும் போதுலாம் எனக்கு காரி காரி தூப்புறது தேவை வார்த்தையில பேசி பேசி ரொம்ப புண்படுத்தி நான் ரொம்ப மன உரைச்சலில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன் எனக்கு இதுக்கு ஒரு நீதி கிடைக்கணும் ஐயா அவர்கள் யாரா இருந்தாலும் எனக்கு தயவு செஞ்சு எனக்கு நீதி கிடைக்கிற மாதிரி உதய சீர்வை பண்ணிக் கொடுங்க தாய்மொழி கேட்டுக்கொள்ள வணக்கம் என் பேர் மோகனா என் ஃப்ரெண்டு தான் மணிமேகலை நானும் அவங்கள்தான் பஸ் ஸ்டாண்டில் போய் உட்காந்தோம் எனக்கு சோ கேராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் உட்காந்துட்டு இருந்தேன் அவங்க ஜூஸ் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்புனாங்க அப்போது யாரோ ஒருத்தர் வந்து ஒரு தகாத வார்த்தையில் திட்டினாரு நான் அதை கேட்டேன் கேட்டுவிட்டு அதுக்கப்புறம் அவளை கேட்டதுக்கு தெரியலடி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா சரி பரவாயில்லை நான் போய் உனக்கு ஜூஸ் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா அதை வந்து போலீஸிடம் நான் வந்து சொன்னது சொன்னது உண்மைதான் இந்த மாதிரி வந்து அவர் சொன்னது உண்மை அப்படின்ட்டு ஆனா அவங்க வந்து என்னை வந்து மிரட்டுறாங்க நீங்கள் வந்து வேற யாருக்கும் வந்து உதவி பண்ற மாதிரி பண்றீங்க நீங்க வேற யாரும் நான் வாழ வைக்கணும்னு பேசுகிறீங்க அப்படின்லாம் என்னை வந்து பேசுனாங்க அது பத்தாதனே என்னோட ரிலேஷன்லலாம் ஃபோன் போன் போட்டு இவங்க யாரு இவங்க என்ன அப்படின்ட்டு என்னோட ரிலேஷனுக்குலாம் ஃபோனை போனை போட்டு இது பண்றாங்க மிரட்டுறாங்க எல்லோரும் என்னோட ரிலேஷன்ல எல்லாரும் என்னன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ அது என்னன்னு பண்றது எனக்கு தெரியல போலீஸ் எப்படி பண்றாங்கன்னு தெரியல நான் என் ஃப்ரெண்டுக்கு சாட்சி தான் உண்மையை தான் சொன்னேன் நானங்க ஆனா ஏன் அவங்க வந்து அந்த சாட்சியை எடுத்துக்க மாட்டுறாங்க எனக்கு தெரியல சார் நீ பொய் சொல்ற நீங்க ஏன் அத்தனை மணி நேரம் நின்றுட்டு இருந்தீங்க அது மாதிரிலாம் கிராஸ் கொஸ்டின் கேட்டாங்க ஆனா நாங்கள் வந்து உண்மையை தான் சொல்றோம் சார் எனக்கு வயித்த வலி மயக்கமா இருந்துச்சு தான் நான் உட்காந்துட்டு இருந்தேன் அவர் சொன்னது உண்மைதான் நான் கேட்டேன் அப்படின்னு நான் சொன்னதுக்கு இல்லையே நீங்கள் வேறே வேற எங்கேயும் உங்களுக்கு லொக்கேஷன் காட்டுது உங்கள் ஃபுல் இதை நாங்கள் டீட்டெயில்ஸாக எடுத்துகிட்டோம் உங்கள் ஃபோன்லேருந்து அப்படி இப்படின்னு எங்களை வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க எங்களை பயமுறுத்துறாங்க என்ன பண்ணுறதுன்னே தெரில சார் எனக்கு கேஸ்குள்ளே போக மாட்டாங்க ஆமாம் கேஸ்குள்ளே போக மாட்றாங்க எங்களை வந்து ப பய பயப்படுத்தி இதுலேருந்து வெளியில் வரத்துக்கு பண்ணுறாங்க இப்படிலாம் ஏன் காவல்துறை இந்த புகாரை எடுக்கவில்லை தமிழக அரசு இதை கவனிக்குமா தலித் பெண்ணுக்கு நீதி கிடைக்குமா பார்ப்போம்